அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருகனுக்கு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை ஆறு வாரம் நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களோட கடன் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து உங்களோட வாழ்க்கையில் பணத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி, எல்லா ரீதியாகவும் சந்தோஷத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே நீங்கள் முன்னிலையில் இருப்பீங்கங்க. அந்த எளிய பரிகாரம் என்னன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஓம் ஆறுமுகனை போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சிவபாலகனை போற்றி. எல்லா கடவுளுமே நாம் கேட்குறத செய்யக்கூடியவங்க தாங்க. இதிலும் ரொம்ப ரொம்ப விசேஷமானவர்னா நம்ம முருகருங்க. முருகர் வந்து என்ன கேட்டாலும் நீங்கள் மனமுருகி ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அதை ஓடோடி பக்தர்களுக்கு வந்து செய்யக்கூடியவராக முருகன் இருக்காருங்க. முருகருக்கு நீங்கள் ஆறு செவ்வாய்க்கிழமை இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட கடன் எல்லாமே முழுமையாக அடைந்து பண ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சந்தோஷ ரீதியாகவும் நீங்கள் கண்டிப்பாக எல்லாரை விட முன்னிலையில் இருப்பீங்கங்க. உங்களோட கடன்றது இல்லாமலே போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோட மட்டும் முருகனை நல்லா வேண்டிக்கிட்டு மனமுருகி இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னா, ஆறு செவ்வாய் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை தாங்க பண்ணணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணுறது தான் முருகனுக்கு விசேஷமான நாளுங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும். ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற துணியில் ஒரு பிடி க துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை வந்து இந்த கிழிஞ்சது, நல்லா இல்லாமல் இருக்கிறது, ஓட்டையாக இருக்கிறது இப்படி இருக்கக்கூடாது. நல்ல பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. ஏன்னா பிரியாணி இலையில் நாம் எழுதக்கூடியது எல்லாத்தையுமே அப்படியே கடவுள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவருங்க. அதுக்கப்புறம் ஒரு சிகப்பு நிற மை பேனா எடுத்துக்கோங்க. ஒரு லெட்டாக இருந்தாலும் சரி, அது மார்க்கராக இருந்தாலும் சரி, சிவப்பு கலரில் இருக்கணுங்க. ஏன்னா சிவப்புன்றது செவ்வாய் நிறத்துக்குரியதுங்க. நம்ம செவ்வாய்க்கிழமை பண்ணுறோம், அந்த செவ்வாய் நிறத்துக்குரியது பண்ணும்போது இன்னும் விசேஷமானதுங்க. கண்டிப்பாக சிவப்பு கலர் துணி தாங்க நீங்கள் யூஸ் பண்ணணும். சிவப்பு மை தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த சிவப்பு துணியில் ஆறு ரூபாயை அதோட சேர்த்து வையுங்க. அதுக்கு அப்புறம் ஒரு ஏலக்காயை வையுங்க. ஏலக்காய் ஏன் வைக்கிறோம்னா, ஏலக்காய் வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்க. ஆறு ரூபாய் ஏன் வைக்கிறோம்னா, ஆறு ஆறு வாரம் நாம் பண்ணுறதுனால அதில் ஆறு ரூபாய் நீங்கள் வைக்கணுங்க. அந்த பிரியாணி இலையில சிவப்பு மேல சிவப்பு லெட்டை வச்சு நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ இல்லை உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணத்தோட மதிப்பை நீங்கள் எழுதணுங்க. இப்போ எனக்கு பத்து லட்சம் கடன் இருக்குன்னா பத்து லட்சம்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ பதினோரு லட்சம், பன்னெண்டு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் எவ்வளோ கடன் இருக்கோ அதை மட்டும் எழுதுங்க. வேறு எதுவும் அதில் எழுத வேண்டாம். பத்து லட்சம் கடன் இருக்குன்னா பத்து லட்சம், இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பதினஞ்சு லட்சம் எனக்கு தேவைன்னா பதினஞ்சு லட்சம். சிவப்பு நிற மையில் அதை பதினஞ்சு லட்சமோ இல்லை எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அதை எழுதிட்டு அப்படியே மூட்டை கட்டிடுங்க. மூட்டை கட்டிட்டு உங்களோட முருகன் படத்தில் உங்கள் பூஜை அறையில் இருக்கிற முருகன் படத்துக்கு கீழே வையுங்க. கீழே வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இல்லை இரவு செவ்வாய் ஓரையில் நீங்கள் அதுக்கு தூப ஆராதனை காட்டணுங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இப்படி இது வச்சு காட்டக்கூடாதுங்க. ஒரு தீபம் முத ஏற்றுங்க. முடிஞ்சால் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெற்றிலை தர வெற்றிலைனாலே வெற்றியை தரக்கூடியதுங்க. ஏன்னா வெற்றிலையை கீழே வச்சு மேலே ஒரு தீபம் நீங்கள் ஏ ஏற்றி நீங்கள் வழிபடுறது இன்னும் விசேஷமானதுங்க. இன்னும் சீக்கிரமாகவே உங்கள் கடன் அடைகிறது. இல்லை வெற்றிலை தீபம் ஏற்ற முடியாதவங்க நார்மலாக ஒரு சுட்டியிலையோ இல்லை காமாட்சி விளக்குலையோ தீபம் ஏற்றிட்டு வீடு முழுக்க தூப ஆராதனை காட்டுங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணி காட்டக்கூடாதுங்க. நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய தூள் சாம்பிராணி தூள் இருக்குது இல்லைங்களா, அதில் கங்கு வச்சு அந்த சாம்பிராணி தூளை நீங்கள் தூவி வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு கண்டிப்பாக ஆறு செவ்வாய்க்கிழமையும் மாலையில் அந்த மூட்டைக்கு வந்துட்டு சிவப்பு நிற மூட்டைக்கு நீங்கள் கண்டிப்பாக தூப ஆராதனை காட்டணுங்க. செ முருகரை இந்த ஆறு வாரம் தொடர்ச்சியாக நீங்கள் கண்டிப்பாக வழிபடணுங்க. இல்லை பெண்களுக்கு வந்துட்டு மாதவிடாயினால் நாங்கள் வழிபட முடியாதுன்னு சொல்கிறப்ப அந்த டைமில் வந்துட்டு உங்கள் கணவரோ உங்களோட குழந்தைகளோ தூப ஆராதனை காட்டலாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த ஆறு ரூபாயை மட்டும் அந்த மூட்டையை திறந்து ஆறு ரூபாயை மட்டும் மாற்றிடுங்க. ஒவ்வொரு வாரமும் அதை மாற்றிட்டே இருங்க. இந்த வாரம் ஆறு ரூபாய் எடுக்கிறீங்கன்னா அதை தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க. அடுத்த வாரம் எடுக்கிறத அடுத்த வாரமும் தனியாக வச்சுருங்க. இப்படி ஆறு வாரமும் நீங்கள் எடுக்கிற ரூபாய் ஃபுல்லாக தனியாக வச்சுட்டு அதை கடைசியாக ஏழாவது வாரம் நீங்கள் முருகரோட உண்டியலில் ஏதாவது ஒரு முருகர் கோயில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கட்டும், இல்லை எந்த முருகர் கோயிலோட உண்டியல்லனாலும் நீங்கள் அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலையை ஓடுற தண்ணியில் ஏழாவது வாரம் கண்டிப்பாக விட்டுறணுங்க. ஆறாவது வாரம் செவ்வாய்க்கிழமை முடியுது இல்லைங்களா, அடுத்த நாள் புதன்கிழமையே கூட நீங்கள் போயிட்டு ஓடுற தண்ணியில் அதை விட்டுருங்க. அந்த ஆறு ரூபாய் வந்து உண்டியலில் போட்டுருங்க. ஆறு ரூபாயாக நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க இல்லையா ஆறு வாரம், அதை நீங்கள் உண்டியலில் போட்டுருங்க. பிரியாணி இலையை வந்துட்டு ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. அப்படி இல்லை ஓடுற தண்ணி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லைன்னு சொல்கிறவங்க ஜிங்கில் எரித்து ஜிங்கில் வந்துட்டு அதை கழுவி விடுற மாதிரியாக அந்த தண்ணியில் கலந்து விட்டுருங்க. சரிங்களா? துவரம் பருப்பை வந்து பறவைகளுக்கு விட்டுருங்க. ம மாடியிலையோ இல்லை உங்கள் வீட்டு வாசல்லையோ தூவி விட்டிங்கன்னா பறவைகள் வந்து அதை கொத்தி சாப்பிட்ருங்க. கோழியோ பறவைகளோ வந்து அதை கொத்தி சாப்பிட்ருங்க. ஏலக்காயையும் நீங்கள் வந்துட்டு உங்களோட பீரோவில் வைக்கிறது இன்னும் இன்னும் விசேஷங்க. அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. இல்லாட்டி உங்களோட பீரோவில் நீங்கள் வைக்கும்போது இன்னும் விசேஷமாக இருக்குங்க. உங்களோட பணம் வந்துட்டு எப்போவுமே தங்கிக்கிட்டே இருக்குங்க. எப்பயுமே பீரோவில் வந்துட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மூணுமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட பீரோவில் பணத்தை வந்து ஈர்த்து வைக்கிற சக்தி இந்த மூணுக்குமே இருக்குங்க. அதனால இந்த ஆறு வாரம் வழிபாடு பண்ண ஏலக்காயை நீங்கள் பீரோவில் வைக்கிறது இன்னும் விசேஷமாக இருக்குங்க. சிவப்பு நிற துணியை வந்துட்டு வீட்டிலேயே வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தூப ஆராதனை காட்டும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் ஏதாவது ரேடியோலையோ இல்லை மொபைல்லையோ இல்லை டிவிலேயோ கந்த சஷ்டி கவசம் போட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ தை மாதம் போயிட்டுருக்கு, அதில் வளர்பிறை தான். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையே நீங்கள் இந்த வழிபாடை ஆரம்பிங்க. இது ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம் தாங்க. இந்த எளிய பரிகாரத்தை ஆறு வாரம் நீங்கள் செய்கிறது மூலமாக நமக்கு அவ்வளோ நன்மைகளுமே கிடைக்குங்க. கடன்ற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. ஆனால் நீங்கள் முழு மனதோடையும் முழு நம்பிக்கையோடையும் நீங்கள் பண்ணணுங்க.
அந்த தூப ஆராதனை காட்டும்போது ஓம் ஆறுமுகனை போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு சொல்லிட்டு மனசால நல்ல முருகனை வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. சிவசக்தி பாலகனே போற்றி இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு அவரோட மந்திரங்களை சின்ன சின்ன மந்திரங்களும் கூட நீங்கள் சொல்லிக்கிட்டே பண்ணும்போது இன்னும் விசேஷமாக இருக்குங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.